அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வருகின்ற அமாவாசை தினம் வருகிறது. அமாவாசை தினம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திதி நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த திதி நாளில் பார்த்தோம் அப்படின்னா நாம் பல்வேறு குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அப்படி இல்லைன்னா முன்னோர்களுக்கான வழிபாட்டை நாம் மேற்கொள்வது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த அமாவாசை தினம் அதிசக்தி நிறைந்த ஒரு திதி நாளாக பார்க்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால ஜோதிட ரீதியாகவும் அமாவாசை தினம் அப்படிங்கிறது வந்து மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை திதி அன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது, அவர்களுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கப்பெறுமா அல்லது அசுபமான பலன்கள் கிடைக்கப்பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கடகராசிகளை பிறந்தவங்களுக்கு ஒரு கலவையான நிலை உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். எல்லா விஷயத்திலையுமே ஆழ்ந்த சிந்தனையோடு செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாகவும் நேரிடலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். இந்த மாதிரியான விளைவுகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறதுனால அலட்சியம் இல்லாமல் இருப்பதும் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குது. செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொலைதூர பயணங்களின் காரணமாக அனுகூலங்களும் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா செல்லக்கூடிய பயணத்தின் போது விஐபிக்களினுடைய நட்புகள் கிடைக்கப்பெறலாம். இதன் காரணமாக தங்களுக்கு தேவையான உதவிகள் அவர்கள் மூலமாக தேவையான உதவிகள் வந்து தங்களுக்கு அனுகூலங்களாக கிடைக்கப்பெறும், சாதகமாக உங்களுக்கு முடியும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் உங்களுக்கு நட்பு வட்டாரம் சற்று அதிகரித்து காணப்படுங்க. நட்பு வட்டாரத்தினுடைய அதிகரிப்பு அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தும். உறவினர்களும் நண்பர்களும் தங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் புரிவாங்க. நிறைய விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாகவும் ஆதரவாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலேயுமே சரிங்க, கொஞ்சம் சிந்தித்து திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவது அவசியம். பயணங்களாகட்டும், குடும்பம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், இல்லை தொழில் ரீதியாகவோ உத்தியோகம் ரீதியாகவோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சிந்தித்து ஆ ஆடம்பரமாக சிந்தித்து ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தீர ஆலோசனை செய்து முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. முதலீடு விஷயத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா பண நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத விளைவுகள் மற்றொரு புறம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சிந்தித்து ம முதலீடு விஷயத்தில் சிந்தித்து நீங்கள் கொஞ்சம் பெரியவர்களினுடைய ஆலோசனை இல்லை தக்க வல்லுநர்களினுடைய ஆலோசனைகளை பெற்று முதலீடுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் நிறைய ஆர்வம் காட்டுவீங்க, திருப்பணிகளில் மேற்கொள்வீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆன்மீகம் ரீதியான ஆர்வம் நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அவர்கள் விருப்பப்பட்டது சிலருக்கு கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும்போதும் சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ குடும்ப விஷயங்களையோ தேவையில்லாமல் மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சில காரியங்கள் இழுபறியாகவும் இல்லை காலதாமதமாகவும் இருக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலுடன் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகரித்து காணப்படலாம். அதனால் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பல பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்களுக்கு இந்த காலம் பல வகைகளில் பொற்காலமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இங்கிருக்கப்படுகிறது. போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற போகிறீங்க, இல்லை விளையாட்டுகளில் பங்கு பெற போகிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். கொஞ்சம் கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில மாணவர்கள் வந்து வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இயக்கும் போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றுவது அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தில். அப்படி இல்லைன்னா இரத்த காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்படுவது அவசியமான ஒன்று. அதே மாதிரி சில மாணவர்களுக்கு பெற்றோர்களினுடைய ஆதரவும் ஆசிரியர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சக மாணவர்கள் மத்தியில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் அப்படின்னு வரும்பொழுது பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். அலுவலகம் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆகட்டும் கொஞ்சம் தீர ஆலோசனை செய்து முடிவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட முயற்சிகள் வந்து கடுமையான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. எக்காரணத்தை கொண்டும் ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். அதே மாதிரி வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சுமாரான ஒரு நிலை தான் இருக்கும். நீங்கள் அதிகபட்சமான ஒரு லாபம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம், மந்தமான ஒரு நிலை காணப்படும். அப்படிங்கிறதுனால வியாபாரம் ரீதியாக கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவில் முதலீடு பண்ண வேண்டாம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்பும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வைத்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தொழில் அப்படின்னு வரும்பொழுது தொழில் வணிகம் வணிகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை வளர்ச்சி ஏதாவது ஒன்று கிடைக்க பெறுவீங்க. ஆனால் கணிசமான லாபத்தை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் கொஞ்சம் சுமாரான காலம்தான் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலேயுமே இளைஞர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது அப்படிங்கிறது சற்று கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையில்லை. விடாமுயற்சியை கைவிடாமல் முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கான பலன் விரைவில் கிடைக்கப் பெறுவீங்க.